Hi, hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி Kondakadalai Biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம இது எல்லாத்தையும் தனித்தனியாக வதக்கிக்கணும். சேப்பு மிளகா, ஜீரகம், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் அப்படியே போட்டு வதக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு வதக்கிப்போம். வதக்கி நம்ம இதை அரைக்க போகிறோம். அதனால் நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டு இதிலே போட்டுடலாம். அரைச்சதையே இதிலே போட்டு அப்படியே வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஒன்றா போட்டு மிக்சியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். அதோட நான் கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து அரைக்கணும். தேங்காயை வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டோம். இதை நல்லா ஆற வச்சுட்டு இந்த தேங்காயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாக. தண்ணி ஊற்றி அரைக்கலாம். அரைச்சி ஒரு விழுதாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டு தாளிச்சுப்போம். இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டு கொஞ்சம் நல்லா செவக்க வதக்கிப்போம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். அப்படியே அதில் பச்சை மிளகா ஒரு 3-4 பச்சை மிளகா போட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். நம்ம அதுலேயும் மிளகா போட்டு அரைக்கிறோம் மசாலாவிலையும். அதனால் இதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு 3-4 போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டோம். வதக்கின பிறகு இந்த அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இது வந்து நம்ம மிளகாய், ஜீரகம், வெங்காயம், பூண்டு, தேங்காய் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அது இதில் போட்டு கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதக்கினது தான், நம்ம வதக்கி தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் இதை நல்லா இதோட சேர்ந்து வெங்காயத்தோட சேர்ந்து ஒரு நல்ல வாசனை வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டோம். இப்போ தக்காளியை வெந்நீரில் போட்டு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி அதை இதில் போடுறோம். அதையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்கல, வெறும் தக்காளி மட்டும்தான் போட்டு வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு கசூரி மெத்தி போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம கொண்டைக்கடலையில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ இது ரைஸுக்கு மட்டும் இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவும் போட போகிறதில்ல, வெறும் கரம் மசாலா மட்டும்தான் போடுறோம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இது நல்லா தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா செம்மையாக வாசனை அடிக்குது. இப்போ இதில் நம்ம கொண்டைக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். நான் இந்த அளவுக்கு நல்லாவே வேக வச்சுருக்கோம். இதை இதில் போட்டுக்கலாம். இது வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது கொண்டைக்கடலை நல்லா வெந்து தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஊற்றிக்கிறேன். நம்ம தக்காளி விழுதெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் நம்ம கம்மியாகவே ஊற்றிக்கலாம் தேங்காய் பால்.
அதோட 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். தக்காளி விழுது, அந்த நம்ம மிளகா விழுது எல்லாமே அரைச்சதோட இது இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எப்போதும் போல் 1க்கு 2 தண்ணி ஊற்றினோன்னா கொஞ்சம் குழவாயிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை போடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பிரியாணி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் போட்டுடலாம். போட்டு மெதுவாக கிளறி விடலாம். ஏன்னா கொண்டைக்கடலைலாம் நல்லா வெந்திருக்கல, அதனால் உடஞ்சிரும். நல்லா மெதுவாக கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி வற்றின பிறகு தம் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வற்றினோடனே ஓரளவுக்கு வற்றிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கிளற வேண்டாம். அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி வச்சு அதுக்கு மேலே நம்ம தண்ணியை வைக்கலாம். இது வெயிட்டுக்கு தான், இல்லை நீங்கள் எந்த வெயிட் வேணுமோ அது மேலே வைக்கலாம். வச்சு ஒரு 20-25 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம்.
ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், சூப்பராக வந்துருச்சு. லைட்டாக நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாவ், சூப்பரான Channa Biryani ரெடி ஆயிடுச்சு.